Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். குலதெய்வத்திற்கு இந்த ஒரு எளிய பொருளை தானம் செய்ய மறக்காதீர்கள். குலதெய்வ கோவிலுக்கு எப்போது சென்றாலும் சரி, குலதெய்வத்திற்கு ரொம்பவே பிடித்தமான வெல்லம் வாங்கிட்டு போய் குலதெய்வ எல்லையில் கொடுக்கறது. அது மட்டும் இல்லை, குலதெய்வ கோவிலுக்கு போக முடியாதவர்கள் கூட உங்கள் குலதெய்வத்தை மனதார வேண்டி கொண்டு உங்கள் குலதெய்வத்திற்கு உகந்த நாட்கள் எதுவோ அந்த நாட்களில் அருகில் இருக்கிற கோவில்களுக்கு சென்று வெள்ள தானம் நீங்கள் தொடர்ந்து செய்ய செய்ய கண்டிப்பாக உங்களுக்கு குலதெய்வத்தின் அனுகிரகம் முழுமையாக கிடைக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம வெல்லத்தை எந்த அளவுக்கு தானம் செய்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம வீட்டில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி நம் குடும்பமே சுபிட்சமாக மாறும். அது மட்டும் இல்லை, குலதெய்வம் உங்களை சோதிக்கின்றது என்றால் ஒரு மூன்று அறிகுறிகள் தெரியும். அது என்னென்ன அறிகுறிகள் என்பதை பற்றின விளக்கம் நம்ம சேனலில் லாங் வீடியோவாக போட்டிருக்கோம். கீழே ப்ளே பட்டனில் லிங்க் இருக்குது, கட்டாயம் பாருங்கள். அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.